எல்லா அன்புள்ளங்களுக்கும் காலை வணக்கம். நான் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பேச முயற்சிக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் பேசத்தான் நான் விரும்புகிறேன். ஏனென்றால் என்னுடைய அனுபவம் அந்த மாதிரி. நிறைய இங்கிலீஷ் கிளாஸஸ் நடத்தி தான் எனக்கு அனுபவம். So kindly excuse me for that. So thank you Pradeep for having organized such a wonderful program here in our place, Coimbatore. So my dear friends, my dear masters, and all the gods assembled here, I think it's a privilege for me to be addressing all of you at such a beautiful venue, thanks to Madam Parvatham and all her other masters who have been supporting her, all the members. முதல் முதல்ல இந்த ப்ரோக்ராம், அதாவது தியான ப்ரோக்ராம்னு சொல்லி மிஸ்ஸஸ் சொன்ன பிறகு எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்கலை. ஏன்னா அன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை 1998 பற்றி பேசுகிறேன். அந்த டைமில் வந்து டிவியில் ராமாயணம் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த ப்ரோக்ராம் மிஸ் பண்ணதுக்கு எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அது தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்த ப்ரோக்ராம். காலையில் அது பார்க்க முடியும் 9லேருந்து 10 அந்த டைமில். பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா, சரி முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம், போகாமல் இருக்கலான்னு பார்த்து கொஞ்சம் அப்படி இப்படியே நான் வந்து போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருந்தேன் இந்த ஐடியாவை. இவங்க டெய்லி சொல்லுவாங்க, 10 நாள் முன்னே அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு பேங்க்கில் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு தியான ப்ரோக்ராம் நடக்க போகுது மைசூரில். நாங்கள் மைசூரில் இருந்தபோது. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பர்டிகுலர்லி because நான் நிறைய இந்த மாதிரி தாடி வச்ச சன்னியாசிஸ், யோகிஸ் அவங்க ப்ரோக்ராம்லாம் நிறைய பார்த்துருந்தேன். நிறைய ஆசிரமம் நான் அட்டென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசியில் நான் வந்து தேடிட்டு இருந்தது வேறு, யார் என்னுடைய விருப்பத்துக்கு இருக்காங்களோ, நான் எதிர்பார்த்த ஒரு சில கேரக்டர், சில கேரக்டரிஸ்டிக்ஸ், சில குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க தான் நான் வந்து அக்செப்ட் பண்ணுறதா நான் இருந்தேன். என்னோட பக்கத்துலேருந்து நான் அவங்கள குறை சொல்ல, பட் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அந்த மாதிரி இருந்தது. அதனால தான் நான் போக அவ்வளோவா ஆர்வம் காமிக்கலை ஆரம்பத்தில். பட் then கடைசியாக ஒரு ஒப்பீனியனுக்கு வந்தோம், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்தோம். எப்படின்னு கேட்டால், நான் மிஸ்ஸஸ் கிட்ட சொன்னேன், நான் வரத்துக்கு ரெடி, ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்துடுவேன். உங்களுக்கு போனால் அது ஒன்று தானே உங்களுக்கு ப்ராப்ளம், கம்யூனிகேஷன், ஐ மீன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்று தானே ப்ராப்ளம், அதை நான் ஹேண்டில் பண்ணிடுறேன், அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வந்துடுறேன். மைசூர் பேலஸில் ஒரு ஆடிட்டோரியமில் தான் அந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருந்தது. சரி நீ ட்ராப் பண்ணலான்னு. அப்போ கடைசியாக அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. இவ்வளோ நாள் எனக்கு ஒரு அதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, நீங்கள் வரீங்களா இல்லையாங்கிறதுக்கு. பட் கடைசியில் நான் வந்து சரின்னு சொன்னபோது ரொம்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு உற்சாகம் வந்துடுச்சு போகலாங்கிறது. ஸோ கடைசியாக நாங்கள் போனோம் அந்த ப்ரோக்ராமுக்கு. அந்த ப்ரோக்ராமுக்கு போனபோது அங்கே பார்த்தபோது அங்கே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பைஜாமா ஜிப்பாவில் ஒரு குருஜி வந்து பேசிகிட்டு இருந்தார். சரி, இவர் என்ன தான் பேசுகிறார், கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பார்த்து நான் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, நான் 5 நிமிஷம் பார்ப்பேன், அது நல்லா இருந்தால் அவர் எப்படி பேசுகிறான்னு பார்த்து நல்லா இருந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நான் உட்காந்துருவேன், இல்லைன்னா நான் மன்னிச்சிடுங்க, நீங்கள் ரெடியானதை ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து பிக்கப் பண்ணுறேன் ப்ரோக்ராம் முடிஞ்ச அப்புறம் அப்படின்னு சொல்லி நான் முதல்லையே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு தான் நான் அங்கே போனேன். அங்கே போய் பார்த்தா இவர் இப்படி ஒருத்தர் அட்ரஸ் பண்ணிகிட்ருக்கார். அப்போ அவர் சொல்லிகிட்டு இருந்த ஒரு சென்டென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. முதல் சென்டென்ஸே அவர் you create your own reality அப்படின்னு சொன்னார். அதாவது உங்கள் நிஜத்தை நீங்களே உருவாக்குறீர்கள் அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வேர்ட்ஸ். ஏன்னா அதுக்குள்ள மீனிங் என்னங்கிறதும் அவர் ரொம்ப விளக்கி சொன்னார், ரொம்ப டீட்டெயிலாக சொன்னார். என்னதுன்னா, நீங்கள் எத்தனையோ பேரை பார்ப்பீங்க, எத்தனையோ பேர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, நீங்கள் நமஸ்காரம் பண்ணுவீங்க, அப்புறம் நிறைய எதிர்பார்ப்போடு நீங்கள் அந்த ஒரு யோகிங்கிற சொல்கிறவர்கிட்ட போய் போவீங்க, நமஸ்காரம் பண்ணுவீங்க, கடவுள்கிட்ட போவீங்க, நமஸ்காரம் பண்ணுவீங்க. பட் எல்லாத்துக்கும் கடைசியில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய மொத்தமான ஒரு ஐட்டம் இருக்குது, ஒரு பர்டிகுலர் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்னதுன்னா, உங்களுடைய கர்மா நீங்கள் தான் உருவாக்குறீங்க. நல்ல கர்மாவாக இருக்கட்டும், மோசமான கர்மாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். ஸோ நீங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட அந்த பாரத்தை கொடுக்க முடியுங்கிற நினைக்கிறீங்கன்னா அது தப்புங்கிறத வந்து முதல் முதல்ல நான் ஒருத்தர் சொல்லி அதை கேட்டேன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் சொன்னது. என்ன இது வரைக்கும் நான் எத்தனையோ ப்ரோக்ராம்ஸ் போயிருக்கேன், பட் யாருமே அந்த மாதிரி சொன்னதில்லை. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நான் அந்த ஒரு கிளாஸ் நடத்துவேன், நீங்கள் வாங்க, யோகா பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த கர்மாங்கிறத பற்றி யாருமே எடுத்து சொல்கிறது இல்லைங்கிறது நான் கவனித்தேன் எல்லா ப்ரோக்ராம்லையும். அது மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க நிறைய ஆசிரமத்தில். நமக்கு தெரியுமே எத்தனையோ இருக்குது நிறைய ஆசிரம்ஸ். பட் எல்லாருமே வேறு ஒரு தேர்ட் அஜெண்டா ஒன்று இருக்கும் அவங்களுக்கெல்லாம். பட் இங்கே வந்து இவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவர் என்ன சொல்கிறார், அவர் சொல்கிறார், நீங்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட போகிறீங்கன்னா அது அந்த மாதிரி இருக்காது, உங்கள் கர்மாவை பொறுத்து தான் எல்லாமே இருக்குங்கிறது. இவ்வளோ ஃப்ராங்காக ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன், நம்பர் 1. நம்பர் 2, இன்னொன்று வந்து சைவா அசைவா பற்றி ரொம்ப விளக்கமாக, ரொம்ப I should say with a very strong determination this gentleman was speaking. He had the courage to say that எல்லா விலங்குகளையும் பாதுகாக்கிற ஒரு கடமை நமக்கு இருக்குது, எதையும் கொண்டு சாப்பிடக்கூடாதுங்கிறது வந்து ரொம்ப பளிச்சுன்னு சொன்னார். எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சி போகுது. அப்புறம் நல்லா பாடினார். அப்புறம் எந்தரோ மகானுபாவுலு ஆந்தரிக்கி வந்தனம் அப்படின்னு ஒரு தெலுங்கு ஒரு இது பாட்டு இருக்கு. தியாகராஜ சுவாமிகள் பாடின பாட்டு. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த காலத்துலேருந்து. ஏன்னா அதுக்கு உள்ள அர்த்தம் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும். அதில் என்ன சொல்கிறாருன்னா, எந்தெந்த ஆசான்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு எந்தரிக்கு வந்த அவங்களுக்கெல்லாம் நான் வந்து வணங்குகிறேன். எந்தரோ மகானுபாவலு, மகானுபாவலுன்னா எந்தெந்த யார் யாருக்கு அந்தந்த நல்ல அனுபவங்கள் கிடைச்சிருக்கோ, அதாவது ஒரு ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கோ அவங்களையெல்லாம் நான் வணங்குகிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். That means எல்லா பெரிய ஆசான்களையும் நான் வணங்குகிறேன். அந்த பாட்டு ரொம்ப நல்லா பாடினார் அவர், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ கடைசியில் அது அவரோட இன்ட்ரடக்ஷன் ஆன அப்புறம் தான் இந்த ப்ரோக்ராம்க்கு அப்புறம் நான் அங்கேயே உட்காந்து தியானமும் பண்ணினேன். ஸோ கடைசி வரைக்கும் அதில் இருந்தேன். அப்புறம் தான் அந்த குருஜி இறங்கி கீழே வந்து எல்லார்கிட்டையும் பேசினார். என்கிட்ட வந்து கேட்டார், சுவாமிஜி உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சதா தியானம்? நான் சொன்னேன், எனக்கு நான் 1 மணி நேரம் நான் உட்காந்தது எனக்கு 10 நிமிஷம் உட்காந்த மாதிரி இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. அங்கே ஃப்ளூட்டு வாசிக்கிறதும் அங்கே இது ப்ரோக்ராம் அப்படியே. அதனால் நான் வந்து ரொம்ப ரசித்தேன். Only thing is I have a regret அப்படின்னு சொன்னேன். What is it அப்படின்னு கேட்டார். I regret that I came so late. 45 வயசில் நான் இப்போ அட்டன் பண்ணுறேன் இந்த ப்ரோக்ராமை. ஒரு 10 வருஷம், ஒரு 20 25 வருஷத்தில், 25 வயசில் நான் அதை அட்டன் பண்ணியிருந்தால் எவ்வளவோ நான் கெயின் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஒரு ஃபீலிங், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவர் சொன்னார், every regret is a fresh blunder. அதாவது எதை பற்றியும் நம்ம வருத்தப்படக்கூடாது, எல்லாம் அந்தந்த டைமுக்கு வரும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக அவர் சொன்னார். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் என்கிட்ட பேச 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 நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். நிறைய புக்ஸ் படிக்கணும்னு சொன்னார். அதுவும் நாங்கள் ஆரம்பித்தோம், புக்ஸ் படிக்க ஆரம்பித்தோம். ஸோ மொத்தத்தில் புக்ஸ் படித்ததில் எனக்கு நிறைய புரிஞ்சு, நிறைய ஒரு I should say I got myself spiritually enlightened in a very big way with lot of knowledge. See, you should keep on reading books, then you will know what all you should do, what all you should not do. லேட்டஸ்ட்டாக நான் படித்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன புக் வந்து thinking and destiny. Thinking and டெஸ்டினிங்கிற book Harold பர்சிவல்னு ஒருத்தர் எழுதின புக்கு. அவர் 30 வருஷம் எடுத்திருக்கார் அந்த புஸ்தகம் எழுத. அதுலேருந்து நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம் அதில் எவ்வளோ சத்து இருக்கணும், எவ்வளோ அவர் அதில் இன்வால்வ் ஆகிருக்கணுங்கிறது. அந்த புக்கில் மெயினாக சொல்கிறது என்னதுன்னா, every thought is very important. நம்ம எப்படி திங்க் பண்ணுறோம், என்னென்ன நல்லது திங்க் பண்ணுறோம், நல்லது திங்க் பண்ணால் தான் நல்ல டெஸ்டினி க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறது. Your thought, your word and your actions, all these will create a better destiny for you, provided everything is good.